பதினேழு வயது சிறுமியை கடத்தி சென்று பாலியல் பலாத்காரம் செய்த வழக்கில் முதல் குற்றவாளிக்கு இருபத்தி ஏழு வருட கடுங்காவல் தண்டனையும் இரண்டாம் குற்றவாளிக்கு பத்து வருட கடுங்காவல் தண்டனையும் விதிக்கப்பட்டது. தேவிகுளம் போக்ஸோ விரைவு நீதிமன்றம் இந்த தீர்ப்பை வழங்கியுள்ளது.
பதினேழு வயது சிறுமியை கடத்தி கொண்டு சென்று பாலியல் பலாத்காரம் செய்த வழக்கில் முதல் குற்றவாளிக்கு இருபத்தி ஏழு வருடம் சிறை தண்டனையும் ஒரு லட்சத்தி நாற்பதாயிரம் ரூபாய் அபராதமும் விதிக்கப்பட்டுள்ளது. இரண்டாம் குற்றவாளிக்கு மூன்று மாதம் சிறை தண்டனையும் முப்பத்தையாயிரம் ரூபாய் அபராதம் விதித்தான் தேவிகுளம் ஃபாஸ்ட் ட்ராக் சிறப்பு நீதிமன்றம் தீர்ப்பு வழங்கியுள்ளது. முதல் குற்றவாளி தமிழ்நாடு தேனி மாவட்டம் போடிநாயக்கனூர் தாலுகாவில் ரவீந்திரனும் இரண்டாம் குற்றவாளியான பூப்பாறை மூலத்துறை பகுதியைச் சேர்ந்த சதீஷ் என்ற ராஜேஷ் போன்றவர்களுக்கு தான் தண்டனை வழங்கப்பட்டுள்ளது. முதல் குற்றவாளி அபராத தொகை அடைக்கவில்லை என்றால் எட்டு மாதம் அதிகமாக சிறை தண்டனை அனுபவிக்க வேண்டும். இரண்டாம் குற்றவாளி அபராதம் அடைக்கவில்லை என்றால் நான்கு மாதம் அதிகமாக தண்டனை அனுபவிக்க வேண்டும் என்று நீதிமன்ற உத்தரவு. அபராத தொகை பாதிக்கப்பட்ட சிறுமிக்கு கொடுக்கத்தான் உத்தரவு. Idukki district legal service authority victim compensation ஸ்கீமிலிருந்து நஷ்ட இழப்பு தொகையும் கொடுப்பதற்கு நீதிமன்றம் உத்தரவு கொடுத்துள்ளது. இரண்டாயிரத்தி இருபதில் தான் வழக்கிற்கு இசைவான சம்பவம் அரங்கேறியது. முதல் குற்றவாளி ரவீந்திரனின் உத்தரவின்படி இரண்டாம் குற்றவாளி சதீஷ் என்ற ராஜேஷ் ஆறு பத்து இரண்டாயிரத்தி இருபதாம் தேதி சிறுமி வசித்திருந்த பூப்பாறை மூலத்தரையில் வீட்டிற்கு சென்று வீட்டில் யாரும் இல்லாதை பயன்படுத்தி சிறுமியை கடத்தி கொண்டு சென்று போடிமெட்டிற்கு கொண்டு சென்றனர். தொடர்ந்து முதல் குற்றவாளிக்கு கைமாறினர். பின்பு முதல் குற்றவாளி சென்னையிலும் மதுரையிலும் கொண்டு சென்று மதுரையில் வைத்து பாலியல் பலாத்காரம் செய்துள்ளது. பெண்ணின் அம்மா கொடுத்த புகாரின் அடிப்படையில் தான் ஒரு மாதத்திற்கு பின்பாக சிறுமியை முதல் குற்றவாளி சாந்தன்பாறை காவல்துறையினர் தமிழ்நாட்டிலிருந்து கண்டுபிடித்தனர். இரண்டு மூன்று குற்றவாளிகள் பின்பு கைது செய்யப்பட்டனர். மூன்று குற்றவாளிகள் இருந்த இந்த வழக்கில் மூன்றாம் குற்றவாளி தமிழ்நாடு உத்தமபாளையம் தாலுகாவில் ஐயம்பட்டி பகுதியை சேர்ந்த முருகேசனை நீதிமன்றம் சந்தேகத்தின் பேரில் விடுதலை செய்தது. சாந்தன்பாறை காவல் நிலையத்தில் இன்ஸ்பெக்டர் கே எஸ் ஜெயன் குற்றப்பத்திரிகை சமர்ப்பித்தது. நியூஸ் பீரோ ராஜகுமாரி.